வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Jindal Steel. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்க கேபெக்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கேபெக்ஸில் வந்து ஆல்ரெடி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கிறாங்க. 47,000 கோடி ரூபாய்க்கு கிட்டக்க பிளான்ட்டுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க கேபெக்ஸ். அதில் 30,000 கோடி ரூபாய் கிட்டக்க அவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்கிற கீ இன்ஃபர்மேஷன் நம்ம இங்கே பார்த்துருக்குறோம். Then raw materials and scrutiny and மைனிங்கில் வந்து பார்த்தோம், சாரி இதில் வந்து ப்ராடக்ட் மிக்ஸ் அண்ட் வேல்யூ அடிஷன்ஸில் பார்த்தோம்னா 73% வந்து சேல்ஸ் வேல்யூ அடிஷன்ஸ் ப்ராடக்ட்ஸில் வந்து கொஞ்சம் அது வந்து ரெக்கார்ட் ஹையாக அச்சீவ் ஆகிருக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல இருந்து நம்ம கீ பாயிண்ட்டாக பார்க்க முடியுது. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்க்குள்ள போகிறோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 1130ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1078ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு, சாரி ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் அந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.19ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக கிட்டத்தட்ட ஒரு 12% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இங்கே நமக்கு வந்து Q2 Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 40% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஆனுவல் க்ரோத்துன்னு பார்க்கும்போது ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் க்ரோத் வந்து 99% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி குவார்டர்லிக்கு இங்கே வந்து டேட்டா இல்லை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது 4.1% க்ரோத் ஆயிருக்கு. ரெவென்யூ குவார்டர்லி ரெவென்யூ 4.1% க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 25% கம்மியாயிருக்கு, 25.9% கம்மியா இருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி ரூபாய் கிட்டக்க ரெவென்யூ வந்து குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 700 கோடி ரூபா, 800 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 8 ரூபா கிட்டக்க குறைஞ்சு 6.3 அப்படிங்கிற லெவலில் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து 57% ட்ராப் ஆயிருக்கு இந்த குவார்ட்டருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் 27ன்னு இருக்கு. ஸோ இப்போ 27ங்கிறது போன குவார்டரை காட்டிலும் 2 ரூபா கம்மி. இந்த 27ங்கிறது நமக்கு மார்ச் குவார்டரோட ஈக்குவலைஸ், கிட்டத்தட்ட மார்ச் குவார்டரோட ஈக்குவலைஸ் பண்ணுது. ஸோ இப்போ அதனால இவன் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கிறானா, இல்லாட்டி எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ்னு சொல்லிட்டு கரெக்ஷன் லீட் எடுக்கிறானா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னோட ஹோல்டிங்ல 0.54% இந்த குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங்ல 0.32% இந்த குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.33% டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் வந்து 13.9% ஆகிருக்கு. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 28.2% ஆகிருக்கு. எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 9.4%ஆ இருக்கு. இப்போ நம்ம இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இந்த குவார்டருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 40% கிட்டக்க 35-40% கிட்டக்க ரெவென்யூ க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இதை நம்ம வந்து கீ சிக்னிஃபிகண்ட்டாக அவங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 464, fair price 531, current price 1078, fair price current ப்ரைஸோட ratio 2.03ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். யூஸ்வலாக நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1லேருந்து 1.5, செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் 2லேருந்து 2.5 அப்படின்னு நம்ம வந்து ரேஞ்ச் பார்ப்போம். ஸோ இப்போ இவன் ரெண்டை கடந்திருக்கிறான். அடுத்தது நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ்னா 2.25 and 2.5 அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். சப்போஸ் இவன் 2.5 அப்படின்னு சொல்லிட்டு ரீச் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய ப்ரைஸ் வந்து 1327ன்னு கன்வெர்ட் ஆகுது. இல்லை இந்த இடத்துல இருந்து 1.5க்கு கரெக்ஷன் வரேன் அப்படின்னு சொன்னான்னாக்க அவன் 1.5னா இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா 796 அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ரேஞ்ச் 796லேருந்து 1327 அப்படிங்கிற ரேஞ்ச் நமக்கு கிடைக்குது. நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணணும். அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இபிஎஸ் உடைய கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம வந்து அனலைஸ் பண்றோம். அது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 27, அது ஆவரேஜ் பண்ணும்போது 6.75ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 9.3ஓட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியாக இருக்குது. கிட்டத்தட்ட 3 பாயிண்ட் கிட்டக்க கம்மியாக இருக்குது, தோராயிரமா சொல்கிறேன். அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்குமா அப்படின்னு சொன்னால் அது சந்தேகத்துக்குரியது.
அப்படியே அவன் வந்து போறான், மூவ்மெண்ட் எடுத்திருக்கிறான். அப்படி மூவ்மெண்ட் எடுத்தா நம்ம வந்து கொஞ்சம் சஸ்பெக்டோட தான் பார்க்கணுங்கிறது என்னுடைய பார்வை. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. Q2ஓட கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கூட 0.4 கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்ட்ல கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். பட் மேஜரா அது வந்து சஸ்டெயின் ஆகுமா அப்படின்னு சொன்னா அது நமக்கு வந்து யோசிக்கக்கூடியதா இருக்கு. அது கரெக்ஷன் நீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இந்த மாதிரியான சூழல்ல வேற ஏதாவது பேட்டர்ன் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா செப்டம்பர் குறைஞ்சிட்டு டிசம்பர் வந்து திடீர்னு மேலே ஏறுறான்னா செப்டம்பர் நெகட்டிவ் எடுக்கிறான், அதுக்கடுத்து டிசம்பர் வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் எடுக்கிறான். அதே மாதிரிதான் ஒவ்வொரு தடவையும் நடந்திருக்கான்னாக்க September negative result, December positive result, இது அப்படியே தான் ஒவ்வொரு தடவையும் ரிப்பீட் ஆயிருக்கு. இதோட பெர்சன்டேஜ் தான் வேறையா இருக்கு. சில நேரம் டிசம்பர் வந்து பார்த்தோம்னா 100%க்கு மேலே எடுத்திருக்கிறான், சில நேரம் லெஸ் தென் 50% எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ இந்த மூணு ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 150லேருந்து 50%, 10% வரைக்கும் இது நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து கொடுக்குது. ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்ட்ல இந்த தடவையும் டிசம்பர் மாசத்துக்கு பாசிட்டிவ், இப்போ மைனஸ்ல இருக்கிறவன் பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ட்ரேடர்ஸ் வந்து இந்த இடத்துல கீழே இது பண்ணாம, அதாவது கரெக்ஷன் எடுக்காம ஒரு மிட் பாயிண்ட் லெவல்லையோ இல்லாட்டி ஹை லெவல்லையோ அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னா மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இதுவும் ஒரு பேட்டர்னை பேஸ் பண்ணி இது கீழே இறங்காம அங்கேயே சஸ்டெயின் பண்ணி கூட நிக்கலாம். இன்னொரு பாயிண்ட் நம்ம முக்கியமா நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட் Q3 வந்து பார்த்தோம்னா 9.3 எக்ஸிட் ஆகுது. Q4 பார்த்தோம்னா -3.3 எக்ஸிட் ஆகுது. அப்ப -3.3 எக்ஸிட் ஆகுது அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு தடவையும் இவன் மார்ச் மாசத்துக்கு என்ன பண்றான்னு பார்த்தோம்னா மார்ச் மாசத்துக்கு இவன் எப்போதுமே பாசிட்டிவ் ரிசல்ட் தான் எடுத்துட்டு வந்திருக்கிறான். 2023ல 4.5, 2024ல 9.2. ஆனா 2025ல மாத்திரம் -3.3ன்னு எடுத்திருக்கிறான். இந்த தடவை மாத்திரம், இந்த தடவை வரக்கூடிய மார்ச், அதாவது Q4ல வந்து பாசிட்டிவ் ஃபிகர் வருது அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து இப்பையில இருந்தே அந்த இடத்துல நின்றுட்டு இருந்துட்டு அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகோ இல்லாட்டி அதை ஒட்டியோ இவன் மேல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த மாதிரியான ரெண்டு காரணங்கள்னால இவன் அப்சைட் மூவ்மெண்ட்டை மேலே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியே கொடுத்தாலும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிட் பாயிண்ட்டுக்கும் அந்த ஹைட்டுக்குமே அது டிராவல் ஆகிட்டே இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லை இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அடுத்த குவார்டருக்கு உண்டானது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கரெக்ஷன் லீட் எடுக்கிற ட்ரேடர்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 744ல இருந்து 1036, இதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது 868. இப்போ இவன் 1036 கடந்து 1075ன்னு இருக்கிறான். இப்போ இந்த இடத்துல இருந்து கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா மிட் பாயிண்டான 868 வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்டா ஆக்ட் ஆகுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது S1லேருந்து பிபி வரைக்கும் பண்ணியிருக்கிறோம். S1ங்கிறது 898லேருந்து 994, பிபியோட பாட்டம் 1045லேருந்து 1151, பிபி 1207லேருந்து 1323. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தோம்னா ப்ரீவியஸ் குவார்ட்டோட ஹைட்டை மேலே உடைச்சிட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா நம்ம சொன்னக்கூடிய ரெண்டு காரணம், ஒன்று வந்து பார்த்தோம்னா Q4 நெகட்டிவா போகுது, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பேட்டர்ன் ஒன்று செட் ஆகுது. செப்டம்பருக்கு பிறகு டிசம்பர் வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் செட் ஆகுது. ஸோ இப்போ அது வரைக்கும் இவன் வந்து ரெண்டு சாய்ஸ், ஒன்று இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கலாம், இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கலாம். அப்படி இல்லை கரெக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சான்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை உடைச்சு 898 அப்படிங்கிற இந்த பாக்ஸ் ரேஞ்சுக்குள்ளே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ ரெண்டு பக்கமும் இருக்கு. மேலே ஏறுறான்னா நல்லா கேர்ஃபுல்லாக யோசிச்சு நம்ம வந்து இதில் நல்ல முடிவு எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பாயிண்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.